நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த இறைவனுக்கே மாபெரும் புகழ் அனைத்தும். சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் எம்பெருமானார் அஹமது நபி முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் வழி பின்பற்றி ஒழுகிய உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள், நாதாக்கள், நல்லோர்கள் அனைவர்கள் மீதும் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் இன்றும் என்றும் உண்டாவதாக. ஆமீன். அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சிறப்பான இன்றைய ஜும்மாவுடைய பயானின் தலைப்பாக மகத்துவம் மிக்க மக்கமா நகரம் என்ற தலைப்பில் குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் சில விஷயங்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் அடியார்களே, துல்காதா மாதத்தினுடைய இரண்டாவது ஜும்மாவை நாம் அடைந்திருக்கின்றோம். துல்காதா மாதம் ஆரம்பமாகிவிட்டால் இஸ்லாமிய கடமைகளில் முக்கியமான ஒரு கடமையாக இருக்கக்கூடிய ஹஜ்ஜுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக ஹாஜிகள் தயாராகக்கூடிய, ஹாஜிகள் பயணம் செய்யக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கின்றது. எனவே இந்த நேரத்தில் ஹஜ்ஜுடைய சம்பந்தமாக சில விஷயங்களை நாம் பார்ப்பது பொருத்தமாக கருதுகின்றேன். அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் அடியார்களே, ஹஜ் என்பது இஸ்லாத்தினுடைய ஐம்பெரும் கடமைகளில் ஒரு கடமையாக இருக்கின்றது. எப்படி தொழுகை ஒரு கடமையோ, நோன்பு ஒரு கடமையோ, ஜகாத் ஒரு கடமையோ, அதுபோன்று ஹஜ்ஜும் ஒரு கடமையாக இருக்கின்றது. ஆனால் மற்ற கடமைகளோடு ஒப்பிடும்போது ஹஜ்ஜுக்கு ஒரு தனி சிறப்பு என்னவென்றால், தொழுகை எடுத்துக்கொண்டால் மனிதன் மோமின் எந்த இடத்திலும், உலகத்தில் எந்த இடத்திலும் தொழுதாலும் தொழுகை கூடிவிடும். வீட்டில் தொழுதாலும், பள்ளிவாசல் தொழுதாலும், எந்த நாட்டில் தொழுதாலும், எந்த மூலை முடுக்கில் தொழுதாலும் தொழுகை கூடிவிடும். அதே போன்று நோன்பு, எந்த இடத்தில் நோன்பு நோற்றாலும் நோன்பு கூடிவிடும். ஜகாத் அதே போன்று. ஆனால் ஹஜ்ஜு என்ற கடமை நிறைவேற்ற வேண்டும் என்றால் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா ஒரு கடமையை எப்படி ஏற்படுத்தியிருக்கான்னு சொன்னால், ஹஜ்ஜை நிறைவேற்றுவதற்கு ஒரு குறிப்பிட்ட இடத்தை அல்லாஹ் தாலா தேர்ந்தெடுத்திருக்கின்றான். அந்த இடத்திற்கு வந்துதான் இந்த கடமை நிறைவேற்ற வேண்டும். அவர்கள் எந்த நாட்டில் இருந்தாலும், எந்த மூலை முடுக்கில் இருந்தாலும் அனைவருமே ஹஜ்ஜை நிறைவேற்றுவதற்காக குறிப்பிட்ட அந்த இடத்திற்கு வந்து ஹஜ்ஜை நிறைவேற்ற வேண்டும். அந்த இடம்தான் மக்கமா நகரம்.
எனவே மக்கமா நகரத்தை அல்லாஹ் தாலா ஏன் தேர்ந்தெடுத்திருக்கிறார் என்று பார்க்கின்ற பொழுது அதனுடைய மகத்துவத்தை நாம் குர்ஆன் ஷரீஃப் மூலம் பார்க்கின்றோம். மக்கா என்பது அல்லாஹ் ஜல்ல ஷானு தாலா மகத்துவமிக்க ஒரு நகரமாக இருக்கின்றார். எந்த அளவுக்கு மகத்துவம் என்று சொன்னால், அந்த மக்காவில் அடியெடுத்து வைக்க வேண்டுமையானால், மக்காவில் நுழைய வேண்டுமானால், என்ட்ரி ஆக வேண்டும் என்று சொன்னால் எல்லோருமே போக முடியாது. அதற்கு முக்கியமான ஒரு நிபந்தனை என்னவென்றால் ஈமான் இருக்க வேண்டும். ஒரு இடத்திலே ஏராளமான செல்வம் இருக்கிறது, ஈமான் இல்லை, உள்ளே நுழையக்கூடாது. ஒரு இடத்திலே ஆட்சி அதிகாரம் இருக்கிறது, தன்னுடைய ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி உள்ளே நுழைய முடியாது. ஏனென்றால் அல்லாஹ்வுடைய சட்டம், அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கிறான் குர்ஆன் ஷரீஃபில் என்றால், இன்னமல் முஷ்ரிகூன் நஜசுன் ஃபலா யக்ரபுல் மஸ்ஜிதல் ஹராம் பஅத ஆமிம் ஹாதா. ஒரு காலம் இருந்தது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் ரசூலுல்லாஹ் வந்த பிறகு சில வருஷங்கள் அங்கே முஷ்ரிக்குகள் எல்லோரும் இருந்தார்கள். ஆனால் ஹிஜ்ரி 9ஆம் ஆண்டு அல்லாஹ் தஆலா ஒரு சட்டத்தை போட்டு விட்டான். அதுதான் குர்ஆன் ஷரீஃபில் ஆயத், பாத ஆமிஹிம் ஹாதா, இந்த வருஷத்திற்கு பிறகு ஹிஜ்ரி 9ஆவது வருஷத்திற்கு பிறகு இந்த ஹரம் எல்லைக்குள் ஈமான் உள்ளவர்கள் மட்டுமே வர வேண்டும், ஈமான் இல்லாமல் ஷிர்கு குஃபுர் உள்ளவர்கள் நுழையக்கூடாது என்ற ஒரு சட்டத்தை எல்லாம் போட்டு விட்டார். எனவேதான் எவ்வளவு பெரிய ஆட்சி அதிகாரம் இருந்தாலும், பணபலம் படைபலம் எது இருந்தாலும் சரி, அவர்கள் உள்ளே நுழைய முடியாது. ஈமான் இருந்து விட்டால் அவன் சாதாரண ஒரு ஏழையா இருந்தாலும் கூட ஒரு மோமின், ஏழை மோமின் அங்கே நுழையலாம், தவிர ஆட்சி அதிகாரத்தில் உள்ளவர்கள் ஈமான் இல்லை என்றால் நுழைய முடியாது. அது மட்டுமல்ல, அந்த நகரம் எவ்வளவு பெரிய புனிதமான நகரம் என்று சொன்னால் அல்லாஹ் தஆலா அந்த நகரத்தை பற்றி குர்ஆன் ஷரீஃபில் சொல்லுகின்றார், வலி துன்திர உம்மல் குரா. அந்த நகரம் இருக்கிறதே அதுதான் உலகத்தில் உள்ள அனைத்து நகரங்களுக்கும் தலைநகரம். இந்த உலகத்தில் எவ்வளவு நகரங்கள் இருக்கின்றன, ஆனால் அல்லாஹ் தஆலா தலைநகரமாக தேர்ந்தெடுத்தது அந்த மக்காவை தான், உம்முல் குரா என்று சொல்லுகின்றார். ஏனென்றால் அந்த ஆயத்து தஃசீரில் எழுதுகின்றார்கள், அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா பூமியை படைத்த போது அந்த பூமியை படைப்பதற்காக எங்கிருந்து ஆரம்பித்தான் என்றால் மக்கா இருக்கின்ற அந்த இடத்திலிருந்து தான் பூமியை பரவ செய்தான். அங்கதான் அப்படியே பரவனான். அதுக்கு உதாரணம் சொல்றாங்க, நமக்கு புரியுற மாதிரி. பரோட்டா சாப்பிட, பரோட்டானா சார் முதல்ல மாவு ஒரு பிணைஞ்சி பிணைஞ்சி அப்படியே ரவுண்டாக உருட்டுறோமா இல்லையா? ரவுண்டாக உருட்டிட்டு அதுக்கப்புறம் அப்படியே அவனை அகலமாகிறோம்.
நகரம் மகரம் இல்லை. அப்போ அது மாதிரி அங்கே தான் அல்லாஹ் தாலா ஆரம்பித்தா அப்படியே பரத்தணும். அப்போ இந்த பூமியை படைப்பதற்கு முதன் முதலாக ஆரம்பித்த இடமாகிறது மக்கத்துல் முக்கர்ரமா. எனவே தான் அது உம்முல் குரா, அனைத்து நகரங்களுக்கும் தலைநகரம் என்று அல்லாஹ் சொல்லுகின்றார். அது மட்டுமல்ல, அந்த மக்கமா நகரத்திற்காக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் 3 துஆக்கள் செய்ததாக குர்ஆன் சொல்லுகின்றது. அல்லாஹ் சொல்லுகின்றான், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எப்படி துஆ செய்தார்கள்? வயது கால இப்ராஹிம் ரப்பி ஜஅல் ஹாதா பலதன் ஆமினா. ஒரு துஆ. என்ன துஆ? யா அல்லாஹ், இந்த நகரத்தை பாதுகாக்கப்பட்ட நகரமாக ஆக்கி அருள்வாங்க. பலதுல் அமீன், பாதுகாக்கப்பட்ட நகரம். எந்த எதிரியும் வந்து அங்கே எந்த தாக்குதல் நடத்த முடியாது. பாதுகாக்கப்பட்ட நகரமாக அன்று முதல் இன்று வரை கியாமத்து வரை அல்லாஹ் ஆக்கிவிட்டான். இரண்டாவது துஆ செய்தார்கள், யா அல்லாஹ், இங்கே வசிக்கக்கூடிய மனிதர்களுக்கு, இங்கே வரக்கூடிய மனிதர்களுக்கு அனைவர்களுக்கும் உணவு தட்டுப்பாடு இருக்கக்கூடாது. மூன்றாவது துஆ, யா அல்லாஹ், கடைசி நபியா நீ அனுப்பக்கூடிய அந்த கடைசி நபி இந்த ஊரில் பிறக்க செய்வாயாக. மூன்று துஆ செய்தார்கள், மூன்றையும் அல்லாஹ் கபூல் செய்தான். அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே மக்காவில் சொல்லுவார், வத்தீன் என்ற சூறாவில், வஹாதல் பலதில் அமீன், இந்த நகரம் இருக்கிறதே பாதுகாக்கப்பட்ட நகரமாக நான் ஆக்கிவிட்டேன். இரண்டாவது துஆ, உணவு தட்டுப்பாடு இருக்கக்கூடாது. அந்த மக்கா நகரம் நமக்கெல்லாம் தெரிந்த நகரம் தான், மணற்பாங்கான இடம். அங்க வந்து பழ வகைகள் முளைக்காது, நெல் தானியம் முளைக்காது. ஆனால் உலகத்தில் எங்கெல்லாம் இருக்கின்றதோ அனைத்து விதமான பழ வகைகள், அனைத்து விதமான உணவு தானியங்கள். ஏங்க கீரை, எத்தனை கீரை அங்கே பார்க்கலாம் தெரியுங்களா? பச்சை மிளகா, எலுமிச்சம்பழம், கொத்தமல்லி, புதினா எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குதுங்க. ஹஜ்ஜுக்கு போனால் தெரியும். யாருடைய துவா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துவா. தட்டுப்பாடு இருக்கிறதா? எத்தனை லட்சம் வந்தாலும் சரி, எத்தனை கோடி மக்கள் வந்தாலும் சரி, உணவு தட்டுப்பாடு இல்லை, தண்ணீர் தட்டுப்பாடு இல்லை, உறவிடத்திற்கு தட்டுப்பாடு இல்லை, துணிமணிக்கு தட்டுப்பாடு இல்லை, எந்தவித தட்டுப்பாடும் கிடையாது. அங்கே சுகாதாரத்திற்கு தட்டுப்பாடு கிடையாது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துவா. மூன்றாவது துவா என்ன செய்தார்கள்? கடைசி நபி இந்த நகரத்தில் பிறக்க வேண்டும். மற்ற நபிமார் எடுத்துக்கொண்டால் அவர்கள் வெவ்வேறு நகரத்திலே வெவ்வேறு நாட்டிலே பிறந்தார்கள். நமது நாயகர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்கு அல்லாஹ் தேர்ந்தெடுத்த நகரம் தான் மக்கமா நகரம். எனவே தான் அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் சொல்லுவான், லா உக்ஸிமு பிஹாதல் பலத் வ அன்த ஹில்லும் பிஹாதல் பலத்.
யா ரசூலல்லாஹ், இந்த நகரத்தின் மீது நான் சத்தியமிட்டு சொல்கிறேன் என்று சொல்லுவார். ஏனென்றால் வஅன்த ஹில்லும் பிஹாதல் பலத், நீங்கள் பிறந்து வாழக்கூடிய இந்த நகரம், அதனால இந்த நகரம் புனிதமானது அல்லாஹ் சொல்லுகின்றான். அது மட்டுமல்ல, குர்ஆன் ஷரீஃப் இருக்கிறதே உலக பொதுமறை. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா முதன் முதலாக குர்ஆனை இறக்குவதற்கு மக்கமா நகரத்தை தேர்ந்தெடுத்தான். அங்கதான் முதல் முதலாக குர்ஆன் ஷரீஃப் இறங்கியது. அது மட்டுமல்ல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்கமா நகரத்தின் மீது எந்த அளவுக்கு மஹப்பத்துன்னு சொன்னார், எந்த அளவுக்கு மஹப்பத் வைத்தார் சொன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுமார் 53 வருஷம், அவங்க வயசுல 53 வயசு வரைக்கும் எங்க வாழ்ந்தாங்க? மக்கால தான் வாழ்ந்தாங்க. கடைசியில் அல்லாஹ்வுடைய உத்தரவின்படி அவர்கள் அதை விட்டு வெளியேறி மதீனாவுக்கு போறாங்க. ஆனால் இருந்தாலும் மக்கா விட்டு செல்வதற்கு ரசூலுல்லாஹ்வுக்கு மனம் வரவில்லை. அல்லாஹ்வுடைய உத்தரவு வந்து விட்டது. அந்த மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செய்வதற்காக கொஞ்சம் தூரம் போறாங்க. மீண்டும் மக்கா திரும்பி பார்க்கறாங்க. கொஞ்சம் தூரம் போறாங்க, மீண்டும் மக்கா திரும்பி பார்க்கறாங்க. மனசு வரல விட்டு போறதுக்கு. எப்படி ஒரு குழந்தை தன் தாயை விட்டு பிரிகின்ற பொழுது தன் தாய் சொல்லுகின்றார், நீ போப்பா, போய் அந்த இடத்துக்கு போ, கட்டளையிட்டு விட்டார். தாயுடைய கட்டளை இருந்தாலும் கொஞ்சம் தூரம் போன பிறகு அம்மா திரும்பி பார்க்குது. எங்கள் அம்மா மீண்டும் எப்போ பார்ப்பேன், எங்கள் அம்மா எப்படி திரும்பி எப்போ பார்ப்பேன், பார்க்கதே இல்லையா குழந்தை. கொஞ்சம் தூரம் போய் திரும்பி பார்க்குது, கொஞ்சம் தூரம் போய் திரும்பி பார்க்குது. தாயுடைய மஹப்பத். அது மாதிரி ரசூல்லா ஹதீஸ்ல வருகிறது, கொஞ்சம் தூரம் போறாங்க திரும்பி பார்க்குறாங்க, கொஞ்சம் தூரம் போறாங்க திரும்பி பார்க்குறாங்க. கடைசியாக கொஞ்சம் தூரம் போன பிறகு இந்த மக்கா பார்த்து சொல்றாங்க, ஹதீஸ்ல வருகிறது ரசூல்லா சொன்ன வார்த்தைகள், மக்காவை பார்த்து சொல்கிறார்கள், மக்கா எவ்வளவு புனிதமான நகரம், புனிதமான நகரம், உன் மீது நான் எவ்வளவு அன்பு வைத்திருக்கிறேன், மஹப்பத் வைத்திருக்கிறேன். இந்த மக்கள், இந்த ஊர் மக்கள் என்னை தொல்லை கொடுக்கின்றார்கள். இந்த ஊர் மக்கள் என்னை வெளியேற்றாமல் இருந்திருந்தால் நான் உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன். இந்த ஊர் மக்கள் என்னை தொல்லை கொடுத்த காரணத்தினால், துன்புறுத்தின் காரணத்தினால் உன்னை விட்டு செல்கிறேன் என்று பிரியா மனதோடு செல்கின்றார்கள். அல்லாஹ் தஆலாக்கு எப்படி இருக்கும், தன்னுடைய ஹபீப் இவ்வளவு துக்கத்தோடு போறாங்களே. அல்லாஹ் தஆலா ஒரு ஆயத்தை இறக்குறான். அந்த நேரத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஆயத்தை கொண்டு வராங்க. என்ன ஆயத்து? இன்னல்லதி ஃபர்த அலைக்கல் குர்ஆன் லராத்துக இலா மஆத்.
சூரத்துல் கஸஸுடைய ஆயத், இன்னல்லதி ஃபரத அலைக்கல் குர்ஆன். நபியே கவலைப்படாதீங்க, எந்த அல்லாஹ் உங்கள் மீது குர்ஆன் இறக்கி வைத்தானோ அந்த அல்லாஹ்வாகி நான் சொல்லுகின்றேன், நான் வாக்கொடுக்கின்றேன், லராத்து இலா மஆத், நிச்சயமாக உங்களை மீண்டும் மக்காவுக்கு கொண்டு வருவேன். கவலைப்படாதீங்க, போங்க, மீண்டும் வருவீங்க, நீங்க மீண்டும் மக்காவுக்கு நான் கொண்டு வரேன், போங்க, தைரியம் சொல்லி இருக்கிறார். அதே மாதிரி நிகழ்ந்தது. 8 வருஷம், 8வது ஹிஜ்ரி 8வது வருஷத்திலே அல்லாஹ் தாலா மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களும் வெற்றியோடு உள்ளே வருகின்றார்கள். அங்கே வந்து இஸ்லாமிய ஆட்சி நிறுவுகின்றார்கள். அவ்வளோ முகப்பத் ரசூலுல்லாஹ். மதீனாவுக்கு போனாங்களே, மதீனாவுக்கு போன பிறகும் மதீனா சிறப்பிற்குரியதுதான், இருந்தாலும் மதீனாவுக்கு போன பிறகும் ரசூலுல்லாஹ்வுக்கு மக்காவை பற்றி கவலை. என்ன கவலை? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன் உள்ள சட்டம் என்னவென்றால், தொழுவதற்கு ஒரு கிப்லா அப்பொழுதெல்லாம் காபத்துல்லா கிப்லாவாக இருக்கவில்லை. முன் சென்ற நபிமார்கள் அனைவரும் தொழுத கிப்லாவாகிறது பைத்துல் முகத்தஸ். எல்லாரும் பைத்துல் முகத்தஸ் வந்து தொழுவணும். ரசூலுல்லாஹ் வந்த பிறகு அதே சட்டம் தான், பைத்துல் முகத்தஸை பார்த்தா தொழுவணும். அப்போ ரசூலுல்லாஹ் என்ன செய்வாங்க, மக்காவில் இருக்கும் பொழுது அல்லாஹு தாலா கட்டளை பைத்துல் முகத்தஸ் தொழுவணும். அவங்க என்ன பண்ணுவாங்க, பைத்துல்லான்னு 2 பக்கம் இருக்குது, 4 மூலை இருக்குது. அந்த 4 மூலையில் ஹஜருல் அஸ்வத், ருக்குன யமான் 2 மூலை இருக்குல்ல, அந்த 2 மூலைக்கு மத்தியில் நின்றா நேராக பைத்துல் முகத்தஸ் வரும். அப்போ பைத்துல் முகத்தஸையும் அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி நோக்கி தொழுதா மாதிரி ஆகிடும், காபத்துல்லா நோக்கி தொழுதா மாதிரி ஆகிடும். அப்படி தொழுதுருந்தாங்க. இப்போ மதீனாவுக்கு போயிட்டாங்க. மதீனாவுக்கு போன பிறகு சான்ஸ் இல்லை. அப்போ மதீனாவிலே பைத்துல் முகத்தஸ் நோக்கி தான் தொழுது கொண்டிருக்கின்றார்கள். இருந்தாலும் ரசூலுல்லாஹ்வுடைய உள்ளத்திலே ஒரு மஹப்பத், ஒரு ஆசை, காபத்துல்லா கிபிலாவாக ஆக்கிவிட்டால் நல்லா இருக்குமே, காபத்துல்லா அல்லாஹ் கிபிலா என்று சட்டம் போட்டால் நல்லா இருக்குமே என்று உள்ளத்தில் ஒரு ஆதங்கம். சில நேரங்களில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வஹி கொண்டு வருவாங்க, அவங்ககிட்ட சொல்லி அனுப்புவாங்க, அல்லாட்ட போய் நீங்கள் சிபாரிசு பண்ணுங்களேன், அல்லாட்ட போய் என்னுடைய விருப்பம் சொல்லுங்களேன் சொல்லி அனுப்புவாங்க. ஆனால் பதில் வரல. அதனால் ரசூல்லா என்ன பண்ணாங்கன்னு சொன்னால், நம்ம ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்லி அனுப்புகிறோம் இல்லை, அந்த பதில் வரும்னு சொல்லி அடிக்கடி வானத்தை பார்ப்பாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வராங்களா, நான் சொன்ன அந்த கோரிக்கை நிறைவேற்றப்படுகிறதா என்று அடிக்கடி வானத்தை நோக்கி பார்ப்பாங்களாம். இதை அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் சொல்லுகின்றான். கத் நரா தகல்லுப வஜ்ஹிக ஃபிஸ் என்னுடைய ஹபீபே, நீங்கள் உங்களுடைய கோரிக்கையை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்லி நான் அந்த சட்டத்தை போடுகின்றேன் என்று சொல்லி அந்த சட்டம் வருகிறதா என்று சொல்லி நீங்கள் அடிக்கடி வானத்தை பார்க்குறீங்க, அதை நான் பார்க்கின்றேன். அது நரா தகல்லுப வஜ்ஹக ஃபிஸ்ஸமா, நீங்கள் வானத்தை அடிக்கடி பார்ப்பதை நான் பார்க்கின்றேன். எனவே இன்று முதல் அல்லாஹ் சட்டத்தை போட்டான். ஃபவல்லி வஜ்ஹ ஃபலனுவல்லி அன்னக கிப்லத்தன் தர்லாஹா, இன்று முதல் நான் சட்டம் போட்டு விட்டேன். கவர்மெண்ட் ஆர்டர் ஆகிவிட்டது. கவர்மெண்ட் ஆர்டர் என்னங்க? நம்ம பாஷையெல்லாம் சொல்லுவோம் ஜிஓ. ஜிஓன்னா கவர்மெண்ட் ஆர்டர். கவர்மெண்ட் ஆர்டர் வந்துருச்சு. அல்லாஹ் சொல்ல ஃபலனுவல்லி அன்னக கிப்லத்தன் தர்லாஹா, நான் இன்று பாஸ் பண்ணிவிட்டேன், இன்று முதல் நீங்கள் விரும்பிய கிப்லா. இப்படி என்ன கிபிலாங்க? அல்லாஹ் சொல்ற பாருங்க, வெறும் கிபிலான்னு சொல்லலை, கிபிலத்தன் தர்லாஹா, நீங்கள் விரும்பிய கிபிலா காபத்துல்லாவை நான் கிபிலாக்கி விட்டேன். எனவே இன்று முதல் நீங்களும் சரி, சஹாபாக்களும் சரி, எந்த மோமினாலும் சரி, எங்கிருந்தாலும் இதற்கு பிறகு காபத்துல்லாவை கிபிலாவாக ஆக்கிக் கொள்ளுங்கள், காபத்துல்லாவை முன்னோக்கி தொழுங்கள் என்று சட்டம் போட்டு விட்டான். ஃபலனுவல்லி அன்னக கிப்லத்தன் தர்லாஹா ஃபவல்லி வஜ்ஹக ஷத்ரல் மஸ்ஜிதில் ஹராம் வஹைசுமா குன்தும் ஃபவல்லு வுஜூஹ ஷத்ரா. எங்கே இருந்தாலும் நீங்கள் காபத்துல்லா பக்கம் கிபிலா நோக்கி தொழுங்க சொல்கிறோம். அப்போ அந்த அளவிற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மக்காவின் மீது, மக்காவில் உள்ள காபத்துல்லா மீது அல்லாஹ் ரசூலுல்லாஹ் அவ்வளோ முஹப்பத். அந்த காபத்துல்லா எவ்வளோ சிறப்பானது. அல்லாஹு அக்பர். அல்லாஹ் தஆலா அந்த காபத்துல்லா பற்றி சொல்லுகின்றான், இன்ன அவ்வல பைத்தின் உதிஅ லின்னாஸ் லல்லதி பிபக்கா. இந்த உலகத்திலேயே அல்லாஹ்வை வணங்குவதற்காக, அல்லாஹ் இபாதத் செய்வதற்காக அல்லாஹ் ஏற்படுத்திய முதல் வீடு மக்காவில் இருக்கக்கூடிய காபத்துல்லான்னு அல்லாஹ் சொல்லுகின்றார். அப்ப இந்த உலகத்திலே முதல் முதலாக கட்டப்பட்ட, அல்லாஹ் வணங்குவதற்காக கட்டப்பட்ட முதல் பள்ளிவாசல் எதுங்க? காபத்துல்லா தான். அதற்கு பிறகு இரண்டாவதாக பைத்துல் மக்தஸ் கட்டப்பட்டது. அதற்கு பிறகு ரசூலுல்லாஹ் மதீனாக்கு போன பிறகு மஸ்ஜிதுல் குபா, மஸ்ஜிதுல் நபவி கட்டப்பட்டது. 10 பள்ளிகள். ஆனால் இந்த உலகத்திலேயே முதல் முதலாக கட்டப்பட்ட பள்ளி என்பது எதுங்க? காபத்துல்லா தான். இன்ன அவ்வள பைத்தில் எதிரின்னா லல்லதி பிபக்கா. அந்த மக்கா இருக்கிறதே பைத்துல்லா. இந்த உலகத்தில் கோடான கோடி பள்ளிவாசல் பைத்துல்லா இருந்தாலும் அந்த பைத்துல்லாவுக்கு ஈடாகாது. ஏன் தெரியுமா? அந்த பைத்துல்லா இருக்கிறது, காபா இருக்கிறது, வானத்தில் அல்லாஹ்வுடைய அரிசி இருக்கிறது. அந்த அரிசிக்கு கீழே பைத்துல் மாமூர் இருக்கிறது. அந்த பைத்துல் மாமூருக்கு நேராக காபத்துல்லா இருக்கிறது. அல்லாஹ்வுடைய உதாரணம் ஒரு கற்பனைக்கு சொல்லுகின்றேன். அல்லாஹ்வுடைய அரிசியிலிருந்து ஒரு சின்ன ஒரு கல் போட்டோன்னு சொன்னா அந்த கல் அப்படி நேராக வந்து எங்கே விழுங்க? காபத்துல்லா விழும். அப்போ அந்த அளவிற்கு காபத்துல்லாவிற்கும் பைத்துல் மாமூருக்கும் அரிசுக்கும் தொடர்பு இருக்கிறது.
எனவே தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், அந்த பைத்துல்லா மற்ற பள்ளிவாசல் போல் அல்ல. அந்த பைத்துல்லா இருக்கிறது, அதில் தினசரி 120 வகையான ரஹமத்துகள் இறங்கிக் கொண்டே இருக்கிறது. மற்ற இடத்தில் ரஹமத் இறங்குது, ஆனால் எந்த நேரம் சொல்ல முடியாது. எங்கே குர்ஆன் ஓதப்படுகிறது, தொழுகின்றோம், பயான் செய்ய அங்கே இறங்கும். ஆனால் தினசரி தொடர்ந்து 120 ரஹமத் இறங்கி கொண்டிருக்கின்றது. அந்த 120 ரஹமத்துகளில் அந்த காபத்துல்லா யார் தவாப் செய்கின்றார்களோ அவர்களுக்கு அவர்கள் மீது 60, 50%, 50 ரஹமத் அவர்களுக்கு தவாப் செய்கிறது. இந்த உலகத்திலேயே எந்த இடத்திலும் செய்ய முடியாத ஒரு அமல் அதுதான் தவாஃப். தவாஃப் எங்கேயுமே செய்ய முடியாது, காபத்துல்லா தான் செய்யணும். அந்த காபத்துல்லாவில் யார் தவாஃப் செய்கின்றார்களோ அவர்கள் மீது 60 ரஹமத்தில் இறங்குகின்றது. அந்த காபத்துல்லாவில் யார் தொழுகின்றார்களோ அவர்கள் மீது 40 ரஹமத் இறங்குகின்றது. எத்தனை ஆச்சுங்க? 60 40 100, மீதி 20. அல்லாஹ் அக்பர். அந்த 20 இருக்கிறது தவாஃபும் செய்யலை, தொழுவும் இல்லை, பேசாமல் உட்காந்து பார்த்துட்டே இருக்காங்க. காபத்துல்லாவை பார்த்து கொண்டிருப்பதும் அல்லாஹ் ரஹமத்திற்கு காரணமாக இருக்கின்றது. காபத்துல்லா பார்த்துக்கிட்டே உட்கார்ந்துருக்கிறாங்க, அவர்கள் மீது 20 ரஹமத் இறங்குகின்றது. இப்போ காபத்துல்லாவை தவாப் செய்வதும் ரஹமத், தொழுவதும் ரஹமத், காபத்துல்லாவை பார்ப்பதும் ரஹமத். அவ்வளோ சிறப்பான ஒரு இறையில்லம் தான் காபத்துல்லா. இன்னும் சொன்னார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் உங்களுடைய வீடுகளிலே தொழுதால் ஒரு தொழுகைக்கு ஒரு தொழுகை நன்மை, அதே தொழுகை பள்ளிவாசல் தொழுதால் ஒரு தொழுகைக்கு 27 நன்மை, அதே தொழுகை நீங்கள் மஸ்ஜித் நபவி மதீனாவில் தொழுதால் 50,000 தொழுகை நன்மை, அதே ஒரு தொழுகை நீங்கள் பைத்துல்லாவில் தொழுதால் ஒரு தொழுகைக்கு 1,00,000 தொழுகை நன்மை. அவ்வளவு சிறப்பு இருக்கிறது காபத்துல்லா. இன்னும் ஏராளமான சிறப்புகள் அல்லாஹ் தஆலா சொல்கிறார். ஃபீஹி ஆயாத்தும் பையினாத். அந்த காபத்துல்லாவிலே அதை சுற்றியுள்ள இடத்திலே ஏராளமான அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள் நீங்கள் பார்க்கலாம். அதில் ஒன்று என்னன்னு சொன்னால் ஹஜருல் அஸ்வத், நம்ம எல்லாம் கேள்விப்பட்டிருந்தோம். ஹஜருல் அஸ்வத் கருப்புக்கல். அந்த கருப்பு கல்லை தொடுவதற்கு, முத்த விடுவதற்கு மக்கள் எல்லாம் எப்படி போட்டி போட்டுக்கிட்டு போகிறாங்க. ஹஜ்ஜுக்கு போனோம்னா அவங்களுக்கு தெரியும், உள்ளே போனால் வெளியே வர்றது கஷ்டம், அவ்வளோ போட்டி போடுறாங்க. ஏனென்றால் அவ்வளோ புனிதமான ஒரு கல் அது. அந்த கல்லுக்கு ஹஜர் அஸ்வத், அசதுன்னா கருப்பு.
ஆனால் உண்மையிலேயே அது கருப்பு கல் அல்ல, இயற்கையிலேயே அது சொர்க்கத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட ஒரு கல். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொர்க்கத்தில் வெளியானாங்கல்ல, அப்போ ஞாபகார்த்தமாக ஒரு இடத்துக்கு போகிறோம்னு சொன்னால் நம்ம இருந்த இடத்துக்கு விட்டு போகும்போது ஒரு ஞாபகார்த்தம் எடுத்துகிட்டு போவோம்ல. அப்போ ஞாபகார்த்தமாக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொர்க்கத்திலிருந்து அந்த கல்லை கொண்டாந்தாங்க. ஹதீஸில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த கல் சொர்க்கத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட போது பாலை விட வெண்மையாக இருந்தது. பாலை விட வெண்மையாக இருந்துச்சுங்க. அப்போ எப்படி கருப்பாகி போச்சு அப்படின்னு சொன்னால், அந்த கல்லை யார் தொட்டாலும் அவருடைய பாவங்கள் எல்லாம் அது அப்படியே உறிஞ்சிக்கும். டச் பவர் சொல்ல முடியல, அது மாதிரி. அப்போ அந்த கல்லை எத்தனை பேர் தொட்டிருப்பாங்க, எத்தனை கோடான பேர் தொட்டிருப்பாங்க. அப்போ கல்லை தொட்டா உடனே அந்த பாவத்தை பூரா அது எழுதுக்கு. ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறார்கள், பாவம் என்பது ஒரு கருப்பு புள்ளின்னு சொன்னார் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கருப்பு புள்ளி, இதயத்தில் ஒரு கருப்பு புள்ளி வைத்திருக்கிறது. அப்போ பாவம் என்பது ஒரு கருப்பு புள்ளி, கருப்பு. எனவே அந்த பாவங்களை அது உறிஞ்சுகின்ற பொழுது உறிஞ்சி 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 கருவா போச்சு. இன்னும் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அந்த ஹஜருல் அஸ்வதுக்கு அல்லாஹ் தாலா ரெண்டு கண்களை கொடுத்திருக்கின்றான், ஒரு நாவை கொடுத்திருக்கின்றான். அந்த கல் மீண்டும் மறுமையில் கொண்டு வரப்படும், மஹ்ஷர் மேலே கொண்டு வரப்படும். அப்போ நம்மளுக்கு தெரியல, அங்கே ரெண்டு கண்ணு பார்க்கலாம். காபத்துல்லா அந்த ஹஜர் அஸ்வத் ரெண்டு கண்ணு இருக்கும், ஒரு நாவு இருக்கும். அந்த கல்லு சொல்லும், யா அல்லாஹ், இவர் என்கிட்ட வந்து முத்தம் கொடுத்தாரு, தொட்டாரு, இவரை மன்னிச்சிரு யா அல்லாஹ் பேசும். இரண்டு கண்கள் இருக்கும், ஒரு நாவு இருக்கும் ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு புனிதமான கல்லுக்கு பேர் ஹஜருல் அஸ்வத். இன்னும் ஏராளமான சிறப்புகள் இருக்கின்றது. மக்காவோட சிறப்பு, மதிய காபத்துல்லாவோட சிறப்பு இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஜும்மா பார்க்கலாம். இப்போ நான் துஆ செய்கின்ற அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அந்த புனிதமான இடத்திற்கு ஹஜ்ஜுக்கு செல்ல இருக்கின்ற அனைத்து ஹாஜிகளுக்கும் அல்லாஹ் தஆலா பிரயாணத்தை சிறப்பாக ஆக்கி அருள் புரிவானாக, எல்லா விதத்திலும் உதவி செய்வானாக. இந்த வருஷம் ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய அனைத்து ஹாஜிகளுடைய ஹஜ்ஜை அல்லாஹ் கபூல் செய்தருள் புரிவானாக. நமக்கும் அல்லாஹ் ஹஜ்ஜை நசீபாக்குவானாக. யா அல்லாஹ், அந்த புனிதமான இடத்தை ஜியாரத் செய்யக்கூடிய பாக்கியத்தை எங்கள் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவாயாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.